ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? முதல்ல சேனலுக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் அமைக்கிங்க, லைக் பண்ணிக்கிங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க. கவிஞர் Muthugai Thambi Pudukkottai. நான் எழுதிய சொந்த பாடல், அருமையான வரிகள், இனிமையான பாடலை பேருந்து பயணிகளும் பேருந்து ஓட்டுநர்களும் பொதுமக்களும் நண்பர்களும் கேட்டு மகிழுங்கள். வணக்கம்.
தங்கத்த விலையேத்த சங்கந்தான் கூடுதடா, தங்கத்தின் விலை கேட்டால் அங்கமே ஆடுதடா, அங்கமே ஆடுதடா. தங்கத்தை ஏன் தங்கத்தை ஏன் தங்கத்தை விலையேத்த சங்கந்தான் கூடுதடா, தங்கத்தின் விலை கேட்டால் அங்கமே ஆடுதடா, அங்கமே ஆடுதடா. பாலாறு தங்கமடா நீ கொடுத்து வச்ச சிங்கமடா, பாலாறு உள்ளமடா தேனூறு வார்த்தையடா, தேர் போல மங்கையடா செஞ்சு வரும் அழகுடா, பூ போல சிரிப்புடா அவள் புன்னகைய மதிப்புடா. என் தங்கத்தை என் தங்கத்தை தங்கத்தை விலையேத்த சங்கந்தான் கூடுதடா, தங்கத்தின் விலை கேட்டால் அங்கமே ஆடுதடா, அங்கமே ஆடுதடா. தங்கத்துக்கு தங்கம் போட்ட சிங்கமும் நானடா, ஊருக்குள்ள போய் சொன்னா அசிங்கம் தானடா. தங்கத்துக்கு தங்கம் போட்ட சிங்கமும் நானடா, ஊருக்குள்ள போய் சொன்னா அசிங்கம் தானடா. அக்கம் பக்கம் கேட்டு பாரு தங்கச்சி பொறுமைய, ஊருக்குள்ள கேட்டு பாரு அவளோட அருமைய. என் தங்கத்தை என் தங்கத்தை என் தங்கத்தை விலையேத்த சங்கந்தான் கூடுதடா, தங்கத்தின் விலை கேட்டால் அங்கமே ஆடுதடா, அங்கமே ஆடுதடா.